மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவினுடைய ஆசியோடு கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் edapadiyar வாழ்த்துக்களோடும் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் இன்றைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு சிறப்பான பயிற்சி பாசறை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக நம்முடைய புரட்சித் தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டு இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய தலைமையினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் இந்த கருத்துக்களை எல்லாம் தகவல் தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த அந்த தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் மிகச்சிறப்பான முறையிலே பயிற்சியை வழங்கினார்கள். அதே போல் அவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எப்படி லைவ் லைவாக கொண்டு செல்ல வேண்டும், பொதுமக்களுக்கு நம் வாக்குகளை எப்படி பெற வேண்டும் என்பது பற்றியெல்லாம் மிகச்சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அதே போன்று அவரோடு நம்முடைய கோவை மா மண்டலத்தினுடைய செயலாளர் விக்னேஷ் அவர்களும், அதே போல் இந்த மாவட்டத்தினுடைய ஐடி தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் கோகுல் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஏறத்தாழ ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இன்றைக்கு பயிற்சி பாசறையிலே பங்கு பெற்று சிறந்த முறையில் அவர்களெல்லாம் இதுவரை கற்காதவற்றையெல்லாம் கற்றிருக்கின்றார்கள் என்பதை நாங்களே நேரடியாக பார்க்கின்ற பொழுது இந்த பயன் நம்முடைய இயக்கத்திற்கும் புரட்சி தலைவர் அண்ணன் edapadiyar அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே இன்றைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவின் மூலமாக எந்த செய்தியை சொன்னாலும் உடனடியாக அனைத்து பகுதி மக்களுக்கும் எப்படி செல்ல வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிக தெளிவாக எடுத்திருக்கின்றார்கள். அதற்காக நம்முடைய புரட்சித் தமிழரால் edapadiyar அண்ணன் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் நேற்றைக்குத்தான் இங்கே கூட்டம் நடத்துவதாக அண்ணனிடத்தில் நேற்றைக்கு சொன்ன பொழுது உடனடியாக நம்முடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் செங்கை ராமச்சந்திரன் அவர்களை அனுப்பி வைத்து இந்த நிகழ்ச்சி என்பது மிகச்சிறப்பாக இருந்தது. நாங்களே இதை கண்டுகளித்தோம். ஆகவே தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை கொன்ற ஒரு மிகப்பெரிய பேக்போன், ஒரு முதுகெலும்பே இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய முதலமைச்சரனுடைய அலங்கோலையெல்லாம் சித்தரிக்கின்ற வகையில் என்னென்ன செய்தால் அது பொதுமக்களுக்கு சென்றடையும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். மக்களிடத்திலே, பொதுமக்களிடத்திலே, நடுத்தர மக்களிடத்திலே வாக்குகளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் மிகச்சிறந்த முறையில் எடுத்திருக்கின்றார்கள். ஆக இது ஒரு மிகப்பெரிய பயனுள்ள ஒன்றாக இந்த தகவல் தொழில்நுட்ப பாசறை விளங்குகிறது. அதற்காக அவர்கள் அனைவரையும் மாவட்ட கழகத்தின் செயலாளர் என்ற முறையில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதேபோல் என்னோடு நம்முடைய முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனந்தன் அவர்களும், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கரைப்பூர் நடராஜன், பரமசிவம், அதேபோல் ஒன்றிய நகர கழக செயலர் அனைவரும் கலந்து கொண்டு இன்றைக்கு அவர்கள் கொடுத்த பயிற்சி பாசறை என்பது தகவல் தொழில்நுட்ப பிரிவை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் எங்களுக்கே ஒரு உந்து சக்தியை கொடுத்த வகையில் இருந்தது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் நூறாண்டு காலம் இந்த அரசு இந்த ஆட்சி இருக்கும், கட்சி இருக்கும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் தான் இன்றைக்கு புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் பொதுச் செயலாளராகி இன்றைக்கு அம்மாவின் வழியில் யார் வந்தாலும் யார் வந்தாலும் தேர்தலில் தைரியமாக நிற்கின்ற அம்மாவிற்கு பிறகு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய தைரியசாலியாக இருப்பவர் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள். ஆகவே யார் எதை செய்தாலும் இன்றைக்கு நம்மைத்தான் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். எந்த கட்சி இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் பொதுமக்கள் நான்காண்டு காலம் சிறந்த முறையில் நாம் ஆட்சியை கொடுத்தோம். ஆனால் மூன்றாண்டு காலத்திலே இந்த தமிழகத்தையே சீரழித்து விட்டார்கள் திமுகவினுடைய ஸ்டாலின் அவர்களும் அவருடைய அமைச்சர்களும். ஆகவே இன்றைக்கு எப்போது தேர்தல் வைத்தாலும் அண்ணன் edapadiyar முதலமைச்சராக வருவார்கள். அதே போல் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற இருக்கிறோம் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். யார் தமிழகத்தில் வந்து என்ன பிரச்சாரம் செய்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.